ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 145 19வது வசனம். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கிறாராம். உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்திலெல்லாம் தேவ சமூகத்தில் விருப்பத்தோடு வாஞ்சித்து தேவ சமூகத்தில் ஏறெடுத்து கொண்டிருக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு பதில் தருவார். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையும் பரிசுத்தமும் நீதியுமாய் வாழும் பொழுது கர்த்தர் உங்கள் விருப்பத்தின்படியே உங்களுக்கு பதில் தருவார். நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் கேட்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். அவர் ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். கிருபையினாலே ரட்சிப்பு உண்டாகி அந்த ரட்சிப்பினால் உண்டாகக்கூடிய ஆசீர்வாதத்தினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிரப்புவாராக. அவருக்கு பயந்து வாழும் பொழுது கர்த்தர் மனதின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு செவி கொடுக்கிறார். நம்மளை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.